Glittering nail polish.
Shade வரும். இது கிளிட்டர் டார்க்.
சாமியா வெயிட்டாக இருக்கு, வெயிட்டாக இருக்குடா. ரெண்டு கையில் பிடி.
டார்க் கலர் அப்படி 10 கலர் ஷேட் வித்தியாசம் வரும்.
ஸோ இந்த மாதிரி 10 கலர்ஸ் வந்துடும். என்ன காஸ்ட் வருது சார்?
5 rupees, 6 rupees.
Per பீஸே 5 rupees 6 rupees தான்.
பாக்ஸ் தான் வரும். செட்டு 10 rupees selling.
சூப்பராக இருக்கு. ஃபிங்கர் ரிங்ஸ் கீழே வச்சுட்டு அப்படியே ஓரமாக வச்சிருக்கோம்.
டிசைன்ஸ் நிறையா வரும் இதெல்லாமே.
இது பாருங்க, ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி 5 rupees.
கீழ வைக்கிட்டாக்கா?
So நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை ரீசேல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓன் யூஸ்க்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1000 rupees starting price. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நெக் செட் எல்லாம் இருக்குது. இமிடேஷன் ஜுவல்லரிஸும் இங்கே இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ப்ரைஸிங் வெரி அஃபோர்டபுள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், லாங் ஹாரம் வித் இயரிங்கோட. இது பாருங்கள், மல்டி கலர் பேர்ல்ஸில் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இது எல்லாமே இயரிங்ஸ் தான்.
இது மாதிரி பாருங்க.
சூப்பராக இருக்குது இயரிங்ஸு. பர்பிள் இயரிங்கும் இருக்குது, பர்பிள் டிசைனும் இருக்குது. சரி, பர்பிள் கலர். இது பாருங்க, இது அப்படியே பஞ்ச் பஞ்சாக ரிங் டைப்பு அழகாக இருக்குது. 20-25 rupees தான் இதெல்லாம்.
மாடல் வரும்.
இது பாருங்க, பட்டர்ஃப்ளை டைப்பு.
Rose type.
அடுத்தது ரோஸில் ஹேங்கிங்ஸ், கீழே ட்ராப்ஸ் இருக்குது.
Stone item.
So இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் வந்துடும். கிளிட்டரிங்கும் இருக்குது, மேட்டும் இருக்குது. 5 ருபீஸ்லேருந்து இருக்குது.
5
75 rupees, 85 rupees, white colour stone ஃபுல்லாக.
150 வரைக்கும் இருக்குது, 180 வரைக்கும் வரும்.
150 rupees, 180 rupees வரைக்கும் இருக்குது.
இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம் 35லேருந்து ஸ்டார்ட். 35, 45, 55, 65.
ஸோ இந்த மாதிரி நெக்லஸ்லாம் 35 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கான்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா வரும்.
ஸ்கூலுக்கெல்லாம் சப்போஸ் நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேம், பீகாக் டால், இது வந்து அன்னம்.
டிசைன்ஸ் நிறையா வரும்ப்பா. இதில் கிட்டத்தட்ட 40-50 மாடல் வரும்.
டிசைன்ஸ் நிறைய வரும். சூப்பராக இருக்குது எல்லாமே.
டிசைன்ஸ் வரும், கலர்ஸ் வரும்.
இருக்கா?
எல்லா சைஸ் mix 2 4 2 6 2 8 2 10.
எல்லா சைஸ் மிக்ஸ் டுகெதரில் வரும். பேங்கிள்ஸில் இது எல்லாமே கலெக்ஷன்ஸ், கலர்ஸ். நீங்கள் அப்படியே கீழே வச்சிருங்க தம்பி, நான் லைனாக காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே செட்டாக கிடைக்கும். இது சிங்கிள் பேக் கிடைக்காது, நீங்கள் அப்படியே பேக்காக வாங்கிக்கணும்.
வெறும் 18 ருபீஸ் மட்டுமே. அப்போ ஒரு பேர் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா கணக்கு தான் வருது. நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கோங்க. 18 ருபீஸ் மட்டுமே இந்த செட்டு. சூப்பராக இருக்குல்ல பட்டர்ஃப்ளை இயரிங்ஸ், வெறும் 18 ரூபா. ஸோ அடுத்தது இந்த இயரிங்ஸ், இந்த டிசைனு வெறும் 18 ரூபா மட்டுமே. ஸோ குட்டீஸ்க்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்கள் வந்து பேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், 18 ருபீஸ் தான். நீ போய்ட்ற உள்ள எனக்கு கலர் கலராக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மல்டி கலர்ஸ் வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு ரிங் டைப்ஸ்.
5 ருபீஸ்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் கூட இருக்குது.
இது பாருங்கள்,
ட்ராப்ஸு, பேர்ல்ஸ் ஹேங்கிங்கு.
10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட். ஃபுல் ஷீட்டாக வரும்.
இது வந்து 10 ருபீஸ் பர் பேரு.
நீங்கள் 20 30 சேல்ஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே ஆனால் நீங்கள் ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஹோல்சேல் ஷாப் அப்படிங்கிறதுனால பேரே வந்து 10 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஜுமுக்காசு
10லேருந்து ஸ்டார்ட், லாஸ்ட் 20 வரைக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங் வந்து 10 ருபீஸ்லேருந்து இருக்குது, 20 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பேர்ல்ஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பிளாக் மெட்டலில் கீழே பேர்ல்ஸ் ஹேங்கிங்கு. 10 ருபீஸ் தான் ஒரு பேடே. 10 ருபீஸ் தான். அந்த அட்டையே ஃபுல்லாகவே 10 ருபீஸ் தான் பர் பேரு.
அட்டை இல்லை, பேர் பேர்.
சூப்பராக இருக்குது.
ரெண்டு கண்ணு
மேம் ஷாப் கான்டாக்ட் நம்பர் இங்கே பின் பண்ணியிருக்கேன் மேம். Promotion with Shakthi நம்பர்லேயே பின் பண்ணியிருக்கேன். 7708977769 மேம். நீங்கள் எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். குட்டீஸ்க்கு கிட்டு வந்து ட்ரெஸ்ஸுக்கும் வச்சுக்கலாம்.
7 ருபீஸ்.
இதெல்லாம் 7 ருபீஸ் பர் பீஸு. இது பாருங்க, இதுலேயே பிளாக் இருக்குது. ஏ வாவ், இங்கே பாருங்க. ஸ்டார்ட் ஃப்ரம் 3 ருபீஸ்லேருந்து இருக்குது. இந்த மாதிரி கேச்சஸ் கேரண்டியில் அவைலபிள் இருக்குது. தாலி கொடி மாதிரி வரும்.
இந்த மாதிரி பாருங்க. இதெல்லாம் 6 மந்த்ஸ் கேரண்டி ஐட்டம்.
இதெல்லாம் 6 மந்த்ஸ் கேரண்டி. என்ன காஸ்ட் வருது சார்?
இது ஸ்டார்டிங் 150லேருந்து லாஸ்ட் 320 வரைக்கும் இருக்குது.
150 ரூபாலேருந்து 320 ரூபா வரைக்கும் இருக்குது இதெல்லாம். வா, இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டே, இந்த பால் டிசைன் தான்.
இது ஷார்ட் செயின். இது ஸ்டார்டிங் உங்களுக்கு 90 ருபீஸ்லேருந்து வரும். இது 6 மந்த்ஸ் கேரண்டி.
ஷார்ட் செயின் வந்து 90 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இதுவுமே 6 மந்த் வந்து நம்மளுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க.
டிசைன்ஸ் நிறையா வரும் இதுலேயே. இதுலேயே கம்மி ரேட்டில் வேணுன்னா இது பாருங்கள், 45 ருபீஸ். இது கேரண்டி வராது, நல்லா இருக்கும், அவ்வளோதான் 6 மாதம்.
இது வந்து 45 ருபீஸு, ஆனால் கேரண்டி வராது.
இது மாதிரி அப்புறம் இது மாதிரி ஷார்ட் நெக்லஸ் வேணுன்னா கூட வரும்.
இந்த மாதிரி ஷார்ட் செயின்ஸு. ஸோ நாங்கள் ஜஸ்ட் ஒரு கனெக்ட் தான் காமிக்கிறோம் உங்களுக்கு, இங்கே இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.